இப்ப ஏனென்றால் இந்த நாற்பது ஆண்டு கால போராட்டம் இலங்கையில நடந்தது. அந்த போராட்டத்துல வந்து பெண்களுடைய பங்களிப்பு ஆரம்பத்துல குறைவாக இருந்தாலும் அதன் பின்பு கணிசமான பெண்கள் போராட்டத்தில கலந்து கொண்டு ஆயுதம் தூக்கியும் போராடி இருக்கிறார்கள். ஆண்களுக்கு இணையாக பெண்கள் ஆயுதம் தூக்கி தாங்கி போராடி இருக்கிறார்கள். ஆனால் அந்த போராட்டத்தின் முடிவில் தற்சமயம் வந்து பெண்கள் மீதான வன்முறைகள் மிக மோசமாக அதிகரித்திருக்கின்றது. அது ஒழுக்கம் என்ற பெயரில் பெண்கள் படுகொலை செய்யப்படுகின்ற விடயங்கள் இந்த ஆண்டு மட்டும் ஒரு சில நடந்தேறி இருக்கின்றன.
நீங்க சொல்வது சரிதான். அ பெண்களோட கையில ஆயுதம் இருக்கேக்க பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் முற்றுமுழுதாக இரு குறைந்திருந்தது என்று சொல்ல முடியாவிட்டாலும் கணிசமான அளவு கட்டுப்பாட்டில் இருந்தது. பெண்களும் அதிகாரத்தில இருந்ததால ஆண்களுக்கு உள்ளூர ஒரு பயம் இருந்தது கை வைக்கிறதுக்கு. சாதாரணமாவே வீடுகள்ல, அதுவும் எங்கட தமிழர் வாழ்வியலில ஒரு பெண்ணை வீட்டுல அடிக்கிறது வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடத்தை என்று சொல்லி பெரும்பாலான பெண்களே அதை நம்புறார்கள். அதனால ஒரு தந்தையோ அண்ணனோ மாமனோ கணவரோ ஒரு பெண்ணின் உடல அஹ் ரீதியாக தாக்கும் போது அதை சகித்து போற மனப்பாங்கு எங்கட தமிழ் பெண்கள்கிட்ட இருக்கு. அது வந்து காலங்காலமாக குடும்பத்துல அதை ஏற்றுக்கொள்ற ஒரு நடத்தையாகும். அதை பற்றி பெரிய விமர்சனங்களை யாரும் முன்வைக்க வாரையில. ஏன்னு
இது கிட்டத்தட்ட குடும்பத்துல இருக்கிற ஆண்களுக்கு வந்து ஒழுக்கத்தை போதிக்கிறதுக்கோ அல்லது ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டது என்ற அடிப்படையில சொல்றீங்க.